இந்த கோட்டையை பார்க்குறப்போ நம்ம காலத்துல இப்படி ஒரு கோட்டையா? முன்னோர்கள் வாழ்ந்த காலத்துல ராஜாக்களுக்கு ஒரு கோட்டையை கட்டியிருப்பாங்க. ஆனா நம்ம தமிழ்நாடு ஏலகிரியில இப்படி ஒரு கோட்டையை கட்டியிருக்காங்க. AR Thanga Kottai ஒரு மவுண்டன் வியூ ஹிடன் ஸ்பாட்ல பார்க்க வேற லெவல்ல இருக்குங்க. இந்த கோட்டை கட்டுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் ஆயிருக்கு. பார்க்க அவ்வளோ பிரம்மாண்டமா இருக்கு. ராயல் அண்ட் லக்ஸரியா கட்டியிருக்காங்க. சான்ஸே இல்ல. இந்த கோட்டையை சுத்தி பார்க்கறதுக்கு ஜஸ்ட் 250 தான் சார்ஜ் பண்றாங்க.
கவனித்தீரா?
இல்லை மன்னா.
250 ருபீஸ் ஒர்த்துன்னு நான் சொல்லுவேன். அண்டு ஸ்டே பண்ண 50+ ரூம்ஸ் அவைலபிளாக இருக்கு. நான் என்னோட ஃப்ரெண்ட்ஸோட ஸ்டே பண்ணியிருந்தேன். நீங்கள் ஒன் டே ஸ்டே பண்ணுறீங்கன்னா வித் பிரேக்ஃபாஸ்ட் காம்ப்ளிமெண்ட்ரி. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு போட்டிங், ஸ்விம்மிங் எல்லாமே சேர்ந்து வந்துடும். ஸோ வேற லெவல் பிளேஸுங்க. நீங்கள் ஃபேமிலியோட ஸ்டே பண்ணுறீங்கன்னா ஒரு தரமான ஸ்பாட்டு. நீங்கள் இந்த சம்மர் ஹாலிடேஸ்க்கு போன நினச்சிங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த AR Thanga Kottai Yelagiri ஜங்ஷன்ல இருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தாங்க உள்ள இருக்கு. கூகுள் மேப்ல போட்டிங்கன்னா உங்களுக்கு காமிச்சிரும். நீங்க இந்த AR Thanga Kottai visit பண்ணியிருந்தீங்கன்னா இதோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Vellore Bytes பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங். Love you all.